நாம் நீதிமொழிகள் பதினான்காவது அதிகாரம் முப்பதாவது வசனத்திலே கடந்த நாளிலே நாம் படித்தோம். அந்த வார்த்தை என்னவென்றால், சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன், பொறாமையோ எலும்புருக்கி என்று பார்த்தோம். அப்போ இந்த சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம எந்த வார்த்தையை கேட்கணும் என்று பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியமான உபதேசத்தை கேட்கும் போது அங்கு இருதயம் இருக்கு என்று பார்த்தோம். ஆரோக்கியமான வசனங்களை கேட்கும் பொழுது ஒரு இருதயமோ மனமோ நமக்கு ஆரோக்கியம் ஆயிடும். சரி, இப்ப கடைசியில் நான் முடிக்கும் போது சொன்னோம், நம்முடைய மனசாட்சி கொஞ்சம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அடுத்த வாரத்துல சொல்லியிருந்தோம். இந்த மனசாட்சி என்று வார்த்தையானது ஒன்னு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டு வசனத்திலே, குமாரனாகிய தீமோத்தேயுவே, உன்னை குறித்து முன் உண்டான தீர்க்கதரிசனங்களின்படியே நீ அவைகளை முன்னிட்டு நல்ல போராட்டம் பண்ணும்படி இந்த கட்டளையை உனக்கு ஒப்புவிக்கிறேன். நீ விசுவாசமும் நல் மனசாட்சியும் உடையவனாயிரு என்று சொல்றார். இப்ப நல் மனசாட்சி அதை பற்றி தான் இன்று நாம் பார்க்க போறோம். இந்த மனசாட்சி நம்ம காத்துக்கொள்ளைன்னா என்ன நடக்கும்? ஒன்னு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது. ஒன்று தீமோத்தேயு ஒன்று பத்தொன்பது இருபது. இந்த நல் மனசாட்சியை சிலர் தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள். அவர்கள் யார் என்று சொல்றாருங்க? இமெனேயும் அலெக்சாந்தரும் அப்படிப்பட்டவர்கள். அவர்கள் தூசியாதபடி சிட்சிக்கப்பட அவர்களை சாத்தானிடத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். அப்ப இந்த மக்கள் என்ன செய்தாங்கன்னா, மனசாட்சி தள்ளிட்டாங்க. ஒருத்தருக்கு மனசாட்சி எப்படி வேலை செய்யுதுன்னு நமக்கு எப்படி தெரியும்? இந்த மனசாட்சி வேலை செய்யறதை பத்தி நாம கொஞ்சம் கண்டுபிடிக்கணும். இதை கொஞ்சம் நம்ம கண்டுபிடிக்கலாம். யோவான் எட்டாம் அதிகாரம், யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம். இந்த நல் நல் மனசாட்சி ஒருவர் நல்ல வாழ்க்கை வாழ்வது நல்லதா என்று பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. யோவான் எட்டு ஒன்பது, அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனசாட்சியில் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். இயேசு தனித்திருந்தார். அந்த ஸ்திரீ நடுவே நின்றாள். இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். அது என்ன சம்பவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு விபசார ஸ்திரீ கையும் களவுமாக புடிச்சிட்டு வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி நிறுத்திட்டாங்க. அவங்க நிறுத்தினது இயேசுவை குற்றம் பிடிக்கணும் என்பதை நிறுத்தினாங்க.
அவரு கல்லெறிஞ்சிட்டாருன்னா எரிங்க அப்படின்னு சொல்லிட்டாருன்னா ஒரு இரக்கம் இல்லாதவரா நடந்துக்கிட்டாரு அப்படின்னு மக்கள் குற்றம் சாட்டுவாங்க. சரி, கல்லெறிய வேணாம் அப்படின்னு போச்சாருன்னா நியாயப்பிரமாண சட்டங்களை அவர் மீறிட்டாரு அப்படின்னு பாக்குறதுக்கு தான் அவங்க அப்படி சொன்னாங்க. இயேசு குனிந்து தரையில் எழுதினாரு. என்ன எழுதினாருன்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. இப்போ நிமிந்து பார்த்தாரு. நிமிந்து பார்த்த பிற்பாடு சொன்னாரு, உங்களில் பாவம் இல்லாதவன் எவனோ அவன் இவன் மேல் கல்லெறிய கடவன் என்று சொல்லி நிமிந்து பார்த்தார். இந்த மனசாட்சி எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. சரி, நிமிந்து பார்த்த முதல்ல சிறியோர் வரைக்கும், பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். ஏன் போனாங்க? தங்கள் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு. மனசாட்சி எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இயேசுவை குற்றம் பிடிக்கிறதுக்காக வந்தாங்க. இது சொன்ன உடனே சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் போயிட்டாங்க. அவர் என்ன கேள்வி கேட்டாருங்க? உங்களில் பாவம் இல்லாதவன் எவனோ அவன் முதலாவது இவள் மேல் என்ன செய்யணும்? கல்லறியணும் என்று சொன்னார். அப்ப இவங்க என்ன யோசிச்சு பார்த்திருக்காங்க? ஆ, என்கிட்ட பாவம் இருக்கு, என்னட்டையும் பாவம் இருக்கு. இது எப்படி சொல்ல தெரியும் உங்களுக்கு? மனசாட்சி சத்தியத்தின்படி அவங்களுக்கு சொல்லும். இப்ப எல்லோருமே என்ன செய்தாங்க? அப்படியே வரிசையா அப்படியே போயிட்டாங்க. ஒருவர் இல்ல. இயேசு கேட்டாரு, நீ போ, இனி பாவம் செய்யாதே. ஒரு மனசாட்சி நம்ம ஒரு தவறு செய்கிற பொழுது நம்முடைய மனது வந்து அடி அடிக்கும், அல்லது சொல்லும், அல்லது சுட்டி காட்டும், அல்லது கடிந்து கொள்ளும். அவங்க பாரு, கடிந்து கொள்ளப்பட்டு அந்த மனசாட்சி அவங்களோட பேசுது. நீ பாவம் இல்லாம இருக்கியா, நீ பாவம் இருக்கியே என்று சொல்லி என்ன செய்யுது? அது குற்றம் சாட்டுது. குற்றம் சாட்டின உடனே அவங்க என்ன செய்தாங்க? ஒருத்தர் ஒருத்தரா போயிட்டாங்க. ரோமர் ரெண்டாம் அதிகாரம் பதினான்குல இருந்து பதினஞ்சு. ரோமர் ரெண்டு. இந்த மனசாட்சியினுடைய வேலையை பாருங்க எப்படி செய்யுது. ரோமர் இரண்டாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து. அன்றியும் நியாயப்பிரமாணமில்லாத புறஜாதிகள் சுபாவமாய் நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிற போது நியாயப்பிரமாணம் இல்லாத அவர்கள் தங்களுக்கு தாங்களே நியாயப்பிரமாணமாய் இருக்கிறார்கள். அவர்களுடைய மனசாட்சியும் கூட சாட்சியிடுகிறதுனாலும் குற்றம் உண்டு குற்றம் இல்லை என்று அவர்கள் சிந்தனைகள் ஒன்றை ஒன்று தீர்க்கிறதுனாலும் நியாயப்பிரமாணத்திற்கேற்ற கிரியை தங்கள் இருதயங்களில் எழுதியிருக்கிறது என்று காண்பிக்கிறார்கள் என்று சொன்னார். ஒருத்தருடைய மனசாட்சி எப்படி வேலை செய்து பாருங்க. என்கிட்ட குற்றம் இருக்கு இல்லைன்னு சொல்லும்.
நான் நான் அநியாயமாய் பேசும்போதும் கூட என்னுடைய மனசாட்சி வந்து என்னை தாக்கும். அப்ப என்கிட்ட ஒரு குற்றம் இருக்கு, எப்படி நான் தைரியமா பேச முடியும் சொல்லும்போது அது என்னைய தாக்கு, நல்லா அடிக்கும், கடிந்து கொள்ளும். ஆனா சில மக்கள் இருக்கிறாங்க, அப்ப அது கெட்டு போன மக்கள். அந்த மக்கள் என்ன செய்வாங்கன்னா சூடுபட்டு மரத்து போன மக்களா இருப்பாங்க. ஒன்று தீமோத்தேயு நான்காம் அதிகாரம். இந்த மக்கள் மனசாட்சியை கெடுத்துட்டாங்க. இப்போ கெடுத்துட்டதுனால தவறு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த விதமான மனசாட்சி தேவனுடைய பிள்ளைகளுக்கு இருந்தா அவங்க கெட்டு போயிட்டாங்கன்னு அர்த்தம். ஒன்று தீமோத்தேயு நான்காவது அதிகாரம் ஒன்னாவது வசனம். ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலங்களில் மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசத்துக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள் என்று ஒரு வார்த்தை இருக்கு. இந்த பாருங்க, அவங்க சூடுண்ட பொய்யர் என்று ஒரு வார்த்தை இருக்கு. இப்ப மனசாட்சியை நமக்கு கடிந்து கொள்றது, போராட்டம் பண்றது, சுட்டி காட்டுறது, நமக்கு மனசாட்சி உணர்த்துறது, குற்றம் இருக்கு இல்லைன்னு சொல்றது, இது நம்ம கேட்காமையே போயிட்டே இருந்தோம்னா கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட மக்களை நம்ம புதுப்பிக்கவும் முடியாது, வேற ஒரு பலியும் இல்ல அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, அந்த மாதிரி மக்கள் யாருமே இல்ல, யாரையும் இது வரைக்கும் நான் பார்க்கவும் இல்லை. ஆனா அந்த மாதிரி இருந்தா அது ரொம்ப மோசமான சூழ்நிலையை தரும். அப்படிப்பட்ட மக்கள்கிட்ட நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது. ஏன்னா எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு, இது வந்து மனசாட்சி கடிந்து கொள்ளப்பட்டும் கேட்காத மனப்பூர்வமான பாவம் செய்கிற மக்கள். இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு, சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல் நியாயத்தீர்ப்பு வரும் என்று பயத்தோடு எதிர்பார்க்குதலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினையும் இருக்கும். இந்த விதமான மக்களுக்கு இனிமே மனசாட்சி கெட்டு போச்சு, மனதும் கெட்டு போச்சு. சூடுபட்டு சூடுபட்டு அவங்க மாம்சத்துக்கு இடம் கொடுத்து மனசாட்சியை முடக்கி போட்டாங்க. எபிரேயர் ஆறாம் அதிகாரம் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனம். எபிரேயர் ஆறு ஆறு, மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை மறுபடியும் தாங்களே சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புவதற்கு ஏதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிப்பது கூடாத காரியம்.
இந்த மாதிரி மக்களை நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அவங்க மனசாட்சியில சூடுபட்டு போயிட்டாங்க, மனசாட்சியை கெடுத்துட்டாங்க, தேவ பயத்தை இழந்துட்டாங்க. அவங்க இனிமே அழிவுல அழிவின் பாதையில தான் இருக்காங்க. பாருங்க, அந்த மாதிரி மக்கள் தான் எதிர்காலத்துல சூடுண்ட பொய்யரா இருப்பாங்க. பாருங்க, இந்த பொல்லாத யூதர்களுக்கு மனசாட்சி இருந்திருக்கிறது, புறஜாதிகளுக்கு மனசாட்சி இருந்திருக்கிறது. இப்ப மனசாட்சி நம்மை கடிந்து கொள்ளும் போராட்டம் இருக்கு. ஆஹ் கலாத்தியர் கலாத்தியர்ல பாத்தீங்கன்னா மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் போராட்டத்தை பண்ணிக்கிட்டே இருக்கும். அது ஒண்ணும் இல்ல அப்படி சொல்லிடக்கூடாதுங்க, கண்டிப்பா இருக்கு. கலாத்தியர் ஐந்து பதினாறு பதினேழு. கலாத்தியர் ஐந்து பதினாறு பதினேழு. பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்றிருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாயிருக்கிறது என்று சொல்றாங்க. இந்த இந்த மாதிரி போராட்டங்களை நமக்கு தொடர்ந்து வாழ்நாள்ல இருந்துகிட்டே இருக்கும். இது ஒரு மனசாட்சி எதை அடிப்படையா வைக்க முடியாட்டீங்கன்னா, ஒரு பிரமாணத்தை நமக்கு அறிஞ்சிருப்போம். அந்த பிரமாணத்தை அறிந்த பிரமாணத்தை வைத்து நம்முடைய மனசாட்சி சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கும். அதனால நமக்கு பெரிய போராட்டம் ஒண்ணு இருக்கும். அதனால நம்ம மனசாட்சியை எப்படி நடந்து கொள்ளணும் கேட்டீங்கன்னா, ரெண்டு கொரிந்தியர் நாலாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் இரண்டாவது வசனம். வெட்கமான அந்தரங்க காரியங்களை நாங்கள் வெறுத்து தந்திரமாய் நடவாமலும் தேவ வசனத்தை புரட்டாமலும் சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதுனாலே தேவனுக்கு முன்பாக எல்லா மனுஷருடைய மனசாட்சிக்கும் உங்களை உத்தமர் என்று விளங்க பண்ணுகிறோம் என்று சொல்றாங்க. அந்த ஒரு வார்த்தை நீங்க கவனிக்கிறீங்களா? எல்லா மனுஷருடைய மனசாட்சிக்கும் எங்களை உத்தமர் என்று விளங்க பண்ணுகிறோம். அப்ப எல்லா மனுஷருடைய மனசாட்சிக்கு முன்பாக நம்ம எப்படி நடக்கிறது? குற்றமற்றவனா நடக்கணும். அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம், அப்போஸ்தலர் இருபத்தி நான்கு பதினாறு சிக்ஸ்டீன். இதனால் நாங்கள் தேவனுக்கும் மனுஷருக்கும் முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனசாட்சி உடையவனாயிருக்க பிரயாசப்படுகிறோம். அப்ப நம்முடைய மனசாட்சி நமக்கு கண்டிப்பா சொல்லும், இது தவறு. இப்ப நீங்க உங்களே வீட்டுல நீங்க போய் சும்மா இருந்தீங்கன்னா உங்க மனசாட்சி சொல்லும், நம்ம சும்மா தானே இருக்கோம், ஏன் நம்ம போக கூடாது, ஏன் நம்ம கேட்க கூடாது, சும்மா தானே இருக்கோம், ஏன் கால் பண்ணக்கூடாது, ஏன் அட்டன் பண்ணக்கூடாது. இது நம்முடைய மனசாட்சி நம்மோட பேசும். பரவாயில்ல விடு, அழுத்து போச்சு, அது நம்முடைய இருதயம் கெடுத்து கெடுத்துரும். அப்ப நம்முடைய மனசாட்சி நமக்கு சொல்லுவதை நம்ம கேட்கலைன்னா கொஞ்சம் கொஞ்சமா சூடுபட்டு அது மறந்து போயிடும்.
பாருங்க, அது செத்துரும். அந்த மனசாட்சி வந்து நம்மள இருதயத்தை சாகடிச்சிரும். கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சு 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 இந்த இருதயமானது மனதை போய் சாகடிச்சிரும். அப்ப சூடுண்ட பொய்யர், மரத்து போகும் சொல்றாங்க இல்லையா? என்ன சொன்னாலும் உரைக்கல அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்ன சொன்னாலும் உனக்கு சொர்ணம் இல்லையா? என்ன சொன்னாலும் உனக்கு வந்து ஒரு சூடு இல்லையா கேட்கிறாங்க இல்லையா? இது ஒரு மாதிரி ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. ஏசாயா புஸ்தகத்துல விக்கிரகங்களுக்கான காரியத்துல பேசும்போது அந்த மக்களை பார்த்து தேவன் இவ்விதமா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அம்மட்டும் அவங்களுக்கு அறிவும் சொரணையும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. மனசாட்சி என்ன ஆச்சு அவங்களுக்கு? அறிவும் சொரணையும் இல்லாத அளவுக்கு அவங்க மனசாட்சி என்ன செஞ்சுட்டாங்க? மனசாட்சியை வித்துட்டாங்க. அப்ப இந்த விதமான மக்களை நீங்க பாத்தீங்கன்னா ஆச்சரியப்பட வேண்டியதில்லை, அது அவங்களுக்கு கெட்டு போச்சு. பாருங்க, அந்த வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு பத்தொன்பது. அதில் பாதியை அடுப்பில் எரித்தேன், அதன் தழல் மேல் அப்பத்தை சுட்டு இறைச்சியும் பொரித்து இறைச்சியும் பொரித்து புசித்தேன். அதில் மீதியான துண்டை நான் அருவருப்பான விக்கிரகமாக்கலாமா, ஒரு மரக்கட்டையை வணங்கலாமா என்று சொல்ல தன் மனதில் அவனுக்கு தோன்றும் இல்லை, அம்மாத்திரம் அறிவும் சொரணையும் இல்லை சொன்னார். இந்த அளவுக்கு அவங்க சூடுபட்டு போன மக்களா அவங்க காணப்பட்டுவாங்க. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா கை முண்டாதங்க, இது இப்படி வச்சு. கொஞ்சம் கொஞ்சமா என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா அவங்க உணர்ந்து கொள்வது இல்லாம அப்படி என்ன செய்தாங்கன்னா அப்படி கெடுத்து கெடுத்துட்டாங்க. நம்ம கூட அப்படி சொல்லும், கிறிஸ்தவங்களுக்கு வாழ்க்கையில இந்த மனசாட்சி பேசிக்கிட்டே இருக்கும். அது நம்ம கேட்கலைன்னா அது மொத்தமா முடக்கப்பட்டு சொரணை இல்லாம போய், சொரணைன்னா உங்களுக்கு தெரியுதா? எங்க கையை காட்டுங்க அப்படிமாங்க. ஆ காட்டியாச்சு. ஆ தொடுறாங்க. உணர்வு இருக்கா? ஒண்ணும் இல்லையே. கால் நீட்டுங்க, உணர்வு இருக்கா? இழுப்பாங்க பாத்துங்க. அப்போ அந்த சொரணை இல்லாம நம்முடைய மனது போச்சுன்னா ஒரு சூடே இல்லையே. டீ டம்ளர் ஆத்துறவங்களை பார்த்துருக்கீங்களா? இப்போ டீயை ஊத்திட்டு போட்டுருவாங்க. அந்த நாட்கள பால் கரண்டி ஒன்று சட்டியில வச்சிருப்பாங்க. டீ போட சொல்லும் போது இப்படி இருந்து ஊத்துவாங்க, பார்த்துருக்கீங்களா? கையில வடியும், கையில வடியும். சமையல் பாத்திரத்தை இறக்குறவங்களுக்கு நீங்க செய்யறது மாதிரி எங்களால் செய்ய முடியாது. ஏன்னா சூடுபட்டு உங்களுக்கு என்ன ஆச்சு? மரத்து போச்சு. சூடுபட்டு சூடுபட்டு அந்த சூடு மரத்து மரத்து அந்த உணர்வு வந்து கட்டாக்கிடுச்சு அந்த இடத்துல. இப்ப நீங்க சூடா பிடிச்சாலும் உங்களுக்கு தெரியாது. ஆனா திடீர்னு அந்த மரத்து போகாத மக்கள் போய் சொட்டாங்கன்னா சூடு பாத்துருங்க. இது மாதிரி நம்முடைய மனதை நீங்க யோசிச்சு பாருங்க. நம்முடைய மனது கொஞ்சம் கொஞ்சமா பேசி பேசி சுட்டி காட்டி சுட்டி காட்டி அது சூடுபட்டு என்ன செய்யறோம்? மரத்து போயிடும். அதான் சூடுண்ட பொய்யர்கள். இப்ப எப்பவுமே நம்ம நம்முடைய மனசு சொல்லும் போது கேட்கணும். இது தவறு என்று சுட்டி காட்டும் போது அது நம்ம கேட்கலைன்னா அது கொஞ்சம் கொஞ்சமா மரத்துரும். அப்படி மரத்து மரத்து பார்த்து போய் ஒண்ணுமில்ல, என்ன சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க.
அவங்க சூடுபட்டு போன மக்கள். அப்ப அந்த விதமான மக்கள்கிட்ட நம்ம வேலையை செய்ய முடியாது. ஆனா சொர்ணம் இருக்கிற மக்கள்கிட்ட வேலை செய்ய முடியும். இப்ப குற்றமற்ற மனசாட்சியை நம்ம என்ன செய்யணும்? வேலை செய்யணும். இந்த மனசாட்சி எப்போ நம்ம காத்துக்கணும். மனது மனசாட்சி எப்போ நம்ம காத்துக்கலைன்னா அது கெடுக்க விட்டோம்னா திரும்ப புதுப்பிக்கிறது கூடாத காரியம். ஒருவன் மனதளவில மனப்பூர்வமா கெட்டு போயிட்டான்னா அவனை திரும்பி கொண்டு வர்றது கஷ்டம். நம்முடைய மனசாட்சி ஒண்ணு சொல்லும் பொழுது இது தவறு, ஒரு குற்ற உணர்வு வரும் உங்களுக்கு. இப்போ உதாரணமா நீங்க உங்க செல்போனை ஆன் பண்ணிட்டீங்க, ஏதோ ஒரு ஆபாச காட்சி வருது, உங்களுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு வரும் வரும். அப்ப என்ன வரும்னா மனசாட்சி சொல்லுது, இது வேண்டாம், தவறு. இது மனசாட்சி சொல்லணும், ஆமான்னு கேட்டுக்கணும். அது ஒண்ணுமில்ல அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமா மறந்து போயிடும். அப்ப இன்னும் கொஞ்சம் கூடுதலாக செய்யும், இன்னும் கொஞ்சம் கூடுதலா செய்யும், இன்னும் கொஞ்சம் கூடுதலா செய்யும், அப்படி டோட்டலா அது வந்து பழகி போயிடும். பாருங்க. அப்போ மனசாட்சி நம்ம கெடுத்துருவோம். இப்ப மனசாட்சி சொல்லும்போது அதுக்கு நம்ம செவி கொடுக்கணுமே தவிர, அனனியா சப்பீராள் தங்களுடைய காணியாட்சியை வித்தாங்களா? வித்தாங்க. விற்கும் போது தேவனுக்கு உற்சாகமா செஞ்சாங்களா? செஞ்சாங்க. அவங்க வஞ்சிக்கிறாங்க இல்லையா? அந்த வஞ்சிக்கும் போது மனசாட்சி பேசியிருக்குமா பேசியிருக்காதா? கண்டிப்பா பேசியிருக்கோம். இது தவறு என்று சொல்லியிருக்கோம். அப்ப தவறு சொன்னது அவங்க ரெண்டு பேரும் கேட்காம ஒட்டு மொத்தமா ஒரே மனதா இருந்தபடினால தேவன்கிட்ட போய் சொன்னபடி என்னாச்சுங்க, ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே செத்து போயிட்டாங்க. இப்ப மனசாட்சி சொல்லுவதை கேட்கலைன்னா அவங்க இருந்து என்ன பிரயோஜனம்? மனசு கெட்டு போயிடும். அப்ப நம்ம மனசாட்சி சொல்லுவதை நம்ம என்ன செய்யணும்? கேட்கணும். அப்படி கேட்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாரு. நாம் ஜெபித்து நிறைவு செய்வோமா? பரலோகத்தில் வாசமாயிருக்கிறதான பரிசுத்தமும் அன்பும் நிறைந்த நல்ல பிதாவே, இந்த நேரத்திற்காக நன்றி. நாங்கள் நீதிமொழிகள் புஸ்தகத்தை படிக்கிறோம். பிதாவே, எங்களுடைய மனசாட்சியை நாங்கள் காத்துக்கொள்ளவும், இந்த மனசாட்சியை எங்களுக்கு உணர்த்தி காட்டும் பொழுது, குற்றம் உண்டு குற்றம் இல்லை என்று சொல்லும் பொழுது நாங்கள் கேட்க எங்களுக்கு உதவி செய்யும். பிதாவே, எங்களுக்கான பலன் எங்களுக்கு தாரும், ஞானத்தை எங்களுக்கு தாரும், நாங்கள் செவி கொடுக்க உதவி செய்யும், மரத்து போகாதபடி எங்களை பாதுகாத்துக் கொள்ளும், சூடுண்ட பொய்யராக கடிந்து கொள்ளும் பொழுதும் சுட்டி காட்டும் போதும் அதுக்கு கீழ்ப்படி எங்களுக்கு தாழ்மையான இருதயத்தை தரும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய மேலான இரக்கத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு தாரும். நாங்கள் உண்மையுள்ள பிள்ளைகளாகவும் உத்தமமாய் வாழவும் பரிசுத்தமாய் வாழவும் பரிபூர்ணப்படவும் நாங்கள் போராட்டங்கள் உண்டு என்பதை அறிந்து மிகுந்த கவனத்தோடு வாழ எங்களுக்கு உதவி செய்யும். தாழ்மையான இருதயத்தை எங்களுக்கு காட்ட உதவி செய்யும். எங்களுடைய மனதையும் இருதயத்தையும் சுத்திகரிக்க எங்களுக்கு பலன் தரும்படியாய் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்கள். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.